ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Shacollections YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எல்லாமே ஒரு அட்டகாசமான பியூர் காட்டன் கலெக்ஷன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே செட் டு செட்டாக வாங்கணும். ஒரு செட்டில் 5 சாரீ இருக்கலாம், 6 இருக்கலாம், 7 இருக்கலாம், 8 இருக்கலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹோல்சேலாக எடுத்து சேல்ஸ் பண்ணுற வியாபாரிகள் பண்ணுற அதே ரேட்டில் தான் நாம் வந்து பியூர் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செட்டாக எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வாய்ப்பு இது. குறைஞ்ச முதலீட்டில் ஏதாவது நம்ம ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிற ஹவுஸ் ஹோல்ட் லேடிஸ் எல்லாருமே இந்த வாய்ப்பு வந்து என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், நல்ல அருமையான காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூர் காட்டன் வித் ப்ளவுஸோடு வந்துடுது. வீடியோவோட எண்ட் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் பாருங்கள். உங்களுக்கு எந்த செட்டு வேணும்ன்ட்டு ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம ஷாஃபேஷன்ஸ் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நீங்கள் கொஞ்சம் கூட நம்பவே முடியாத ஹோல்சேல் ப்ரைஸில் நாம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செட் டு செட்டாக தான் எடுக்கணும், மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியாதுங்க. ஒரு செட்டை அப்படியே எடுக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு இண்டிவிஜுவல் சாரீ வேணும், எனக்கு செட்டு வேணாம், பட் இந்த டிசைன் பிடிச்சிருக்கு, இதில் ஒரு சாரீ மட்டும் எனக்கு வேணும் அப்படின்றவங்களும் கண்டிப்பாக வந்து அந்த செட்டை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அதில் எந்த சாரீ வேணுன்றதையும் கேட்டு நீங்கள் இண்டிவிஜுவல் சாரியும் வாங்கிக்கலாம். ஸோ ஹோல்சேல் ப்ரைஸும் மாறுபடும், இண்டிவிஜுவல் சாரீ ப்ரைஸும் மாறுபடும். இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாங்கி வீட்டில் வச்சு சேல் பண்ணுறவங்களுக்கு, குறைஞ்ச முதலீட்டில் என்கிட்ட வந்து ஒரு 3000 இருக்குது, 4000 இருக்குது, 5000 இருக்குது, நான் எதாவது சேல்ஸ் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. செட் டு செட்டாக எடுத்து சேல்ஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பயன்படுத்திக்கோங்க. இல்லை நாங்கள் குரூப் சாரீ எடுக்கிறோம், நாங்கள் செட்டாக எடுக்கிறோம், இல்லை ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் 5 பேரும் ஒன்றா எடுக்கிறோம், அதை மாதிரி நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே அலையாமல் வீட்டில் இருந்தபடி ஒரு அருமையான வாய்ப்பில் சூப்பராக இந்த சாரீஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாட்ச் அவுட் பண்ணுறதுக்கும் தொடர்ந்து நம்மளோட எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா ஷாஃபேஷன்ஸ் நம்பரில் கேட்லாக் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட எல்லாமே பியூர் காட்டன், ஃபேன்சி காட்டன், சூப்பரான யூனிக்கான மற்ற செல்லர்ஸ் கிட்ட கிடைக்காத சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். கேட்லாக் வியூ பண்ணுங்கள், அதில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு நல்ல ஒரு அழகான பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு குவாலிட்டி, ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ செட்டாக எடுக்கணுன்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து வீடியோ வாட்ச் அவுட் பண்ணுங்கள். நம்ம ஷாஃபேஷன்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட friends and families, colleagues and ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சாரீஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Thank you.